Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். யோவான் 2ஆம் அதிகாரத்தின் 25ஆம் வசனம். எனக்கு இந்த வசனம் ரொம்ப பிடிக்குங்க. எப்பப்போ படிக்கிறேனோ அது என்னை திடப்படுத்துகிறதா இருக்கும், அது என்னை பலப்படுத்துகிறதா இருக்கும். அந்த வார்த்தையை நம்ம வாசிக்கலாமா? யோவான் 2:25. மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாய் இருக்கவில்லை. இந்த வசனத்தை வாசிங்களேன், நிறுத்தி நிதானமா வாசிங்கன்னா இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியும். நம்மளுடைய உள்ளத்துல இருக்கிறத கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதனால யாரும் போய் அவர்கிட்ட விட்னஸ் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது இன்னைக்கு இந்த வார்த்தையை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை காண்பித்தார். என்னன்னா, ஒரு அருமையான சகோதரியை பாக்குறேன். உங்க மனசுல நினைக்கிறீங்க, ஆண்டவரே என் மனசுல நான் நல்லதுதான் நினைக்கிறேன், என் மனசுல நல்ல காரியங்களை தான் நான் யோசிக்கிறேன், ஆனா வெளியில இருக்கவங்க எல்லாம் என்னை பத்தி தவறான பட்டங்களை கொடுக்குறாங்க, எப்பவுமே நான் தப்பு தான் செய்யறேன், எப்பவுமே தீய எண்ணங்கள் தான் எனக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்க, நான் நல்லதை நினைச்சுதான் காரியங்களை செய்யறேன், ஆனா அவங்களுடைய பார்வையில எல்லாம் தவறா தெரியுது. ஆண்டவரே, யார்கிட்டயும் எல்லாரும் என்னை பத்தி தவறான சாட்சிகளை தான் சொல்றாங்க, யாரும் நல்ல சாட்சிகளை சொல்லலைன்னு நீங்க புலம்பிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த வார்த்தை. இந்த வார்த்தையை பாருங்களேன், மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருக்கிறார், ஒருத்தர் கூட அவருக்கு சாட்சி சொல்ல வேண்டியது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லுகிறது. இங்க பாருங்க, உங்க உள்ளத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்க நல்லவங்களா இருந்தா, நல்ல காரியங்களை யோசிக்கிறவங்களா இருந்தா, கர்த்தருக்கு உங்களை பத்தி தெரிஞ்சா போதுங்க. மத்தவங்க கிட்ட நான் நல்லவன் நான் நல்லவன் நீங்க காட்டணும்னு அவசியமே கிடையாது. மனுஷங்களை திருப்திப்படுத்தவே முடியாது. இன்னைக்கு நான் சொல்றேனே, எந்த மனுஷனையும் திருப்திப்படுத்தவே முடியாது. நீங்க நல்லா யோசிக்கோங்க, உங்களை அறிந்திருக்கிறவர் கர்த்தர். அவர் சொல்றாரு, உங்க உள்ள திரியங்களை அறிந்திருக்கிறார். உங்க உள்ளத்துல என்ன யோசிக்கிறீங்க, என்ன யோசிச்சு நீங்க என்ன காரியத்தை செஞ்சீங்க, என்ன அவுட்கம் வந்தது, எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதனால நீங்க ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்களை பத்தி தவற அக்யூஸ் பண்றாங்களா, நீங்க சொன்னீங்களா, அவங்க புரிந்து கொள்ள மாட்டாங்களா, கவலைப்படாதீங்க. நீங்க உங்களோட சர்டிபிகேஷன் நீங்க கர்த்தரிடத்துல இருந்து பெற்றுக்கொண்டால் போதும். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உள்ளத்தை அறிந்திருக்கிறவர் அவர், அவருக்கு எல்லாமே தெரியும், வேற எந்த சாட்சியும் தேவையில்லைன்னு சொல்றாரு. சோ கர்த்தர் அறிந்திருக்கிறார், பயப்படாதீங்க. நீங்க நல்லதை யோசித்து நல்ல காரியங்கள் செய்திருக்கும் போது நிச்சயமாகவே நல்ல சாட்சிகள் வெளிப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பா, நீங்க எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி.
என்னோடு இணைந்து ஆண்டவரே இந்த நேரத்துல யார் யார் கண்களை மூடி ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருத்தருடைய ஜெபத்துக்கும் நீங்க பதிலை கொடுங்க ஆண்டவரே. ஐயோ, என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லை, நான் நல்லதுதான் நினைச்சு செஞ்சேன், ஆனா கெட்டது வருகிறது, நான் நல்ல காரியங்களை தான் யோசிக்கிறேன், ஆனா கெட்டதா தான் காரியங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு யார் யார் புலம்பிக் கொண்டிருக்காங்களோ இன்னைக்கு நீங்க பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. சாட்சி ஆண்டவரே, எந்த சாட்சியும் தேவையில்லை, எந்த மனுஷங்களும் எங்களை நல்லவங்கன்னு ப்ரூஃப் பண்ண தேவையில்லை. ஏன்னா நீங்க என் இருதயத்தை அறிந்திருக்கீங்க, நீங்க உங்களுக்கு மறைவானது எதுவும் இல்லை ஆண்டவரே. உங்ககிட்ட இருந்து நாங்க சாட்சி பெற்றாலே போதும் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோடு இருக்கீங்களே உமக்கு நன்றி. எங்க இருதயத்தை நீர் அறிந்திருக்கீங்களே உமக்கு நன்றி. எங்களை நீ புரிஞ்சு கொள்றதுக்கு இந்த உலகத்துல யாரும் இல்லை, ஆனா புரிந்து கொண்ட மானேசர் நீங்க இருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. எங்க கரத்தை பிடிச்சி நீங்க நடத்துறீங்களே அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீரே எங்களோடு இந்த வழி நடத்துங்க. எங்களை அறிந்திருக்கிற தெய்வம் ஆண்டவரே, கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ ஆண்டவரே பெற்றோர்களோ யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது, ஆனா நீங்க புரிஞ்சு கொள்றீங்களே அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்னைக்கு யார் யார் ஆண்டவரே நொந்து போய் ஆண்டவரே சூழ்நிலைகளை பார்த்து ஆண்டவரே என்னை போய் குற்றவாளி சொல்லிட்டாங்களே, என்ன போய் திருடின்னு சொல்லிட்டாங்களே, என்ன போய் இந்த காரியத்தை செய்யறவன் சொல்றாங்களே, என்ன போய் உண்மையற்றவன் சொல்றாங்களே அழுது கொண்டிருக்கீங்களோ, இன்னைக்கு உங்ககிட்ட தான் ஆண்டவர் பேசுறார். உங்கள் இருதயத்தை அறிந்திருக்கிறவர் அவர் ஒருவர் உண்டு. பயப்படாதீங்க, உங்கள் செய்கைகளுக்கு தக்க பலனை பெற்றுக்கொள்வீர்கள். அப்பா, நீங்க சொன்ன வார்த்தைக்காய் நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இரவுல உறக்கம் இல்லாமல் உடல் உபாதைகளினால யார் யார் கஷ்டப்படுறாங்களோ நல்ல உறக்கத்தையும் நல்ல பலத்தையும் நல்ல சுகத்தையும் தாங்க. காலை எழுந்து கொள்ளும் போது பலத்தோடு தைரியத்தோடு ஆண்டவரே சுகத்தோடு எழுந்து கொள்ள கிருபை செய்யுங்க. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.